நண்பர் ஒருத்தர் வந்து ஸ்டேட் பேங்க் இந்தியாவிலேருந்து கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் கால் வந்திருக்கு. ஸோ அவங்களோட ATM கார்டை வந்து ரெனியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் கேளுங்க என்ன பேசுகிறாங்கன்ட்டு.
ஹலோ,
நான் பேங்க்லேருந்து நான் கால் பண்ணுறேன் sir, bank manager.
Bank மேனேஜர்ஸ்லாம் தேவையில்லாமல் நமக்கு காலே பண்ண மாட்டாங்க.
எந்த bank sir?
Sir SBI State Bank of India sir.
எந்த பேங்க்கு?
Sir SBI State Bank sir, SBI State Bank.
ஆ சரி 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 பேசுங்க.
ஒரு பேங்க்லேருந்து கால் பண்ணாங்கன்னா நான் இந்த பேங்க்லேருந்து இன்னார் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பொசிஷனையும் சேர்த்து சொல்லுவாங்க. நாம் நீங்கள் எந்த பேங்க்குன்னு கேட்ட பிறகு வந்து அவங்க வந்து அவங்களோட பேங்க் நேமையோ அவங்க பேரையோ சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், ரெனுவல் பண்ணோம் sir. Owner the State Bank of India ATM card ஒரு ஆதார் கார்டுக்கு ரெனுவல் பண்ணோம், பதிவு பண்ணோம் சார், வெரிஃபை பண்ணோம்.
எந்த பேங்க்லேயுமே வந்து இந்த மாதிரி உங்களோட ஆதார் கார்டை வந்து வெரிஃபை பண்ணணும், உங்கள் இது நம்பர் வந்து பதிவு பண்ணணும், உங்கள் மொபைல் நம்பர் பதிவு பண்ணணும், இல்லைன்னா வந்து உங்களோட ATM கார்டை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி கேட்கவே மாட்டாங்க. ஆதார் கார்டை வந்து வெரிஃபை பண்ணோன்னா நீங்கள் உங்கள் பேங்க் வாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு மெசேஜஸ் தான் வந்துக்கிட்டே இருக்கும். You need to verify your Aadhaar number, Aadhaar number அப்படின்னு சொல்லிட்டு. தவிர உங்களுக்கு ஃபோன் பண்ணிலாம் உங்கள் ஆதார் நம்பர் வெரிஃபை பண்ணணும் சார், உங்கள் ஆதார் நம்பர் சொல்லுங்கள், உங்கள் ஓடிபி சொல்லுங்கள் அப்படின்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க.
எப்போ பண்ணணும் சார்?
இப்போ பண்ணணும் சார். இப்போ ஒரு செகண்ட் டைம் இருக்கு சார். இன்னைக்கு லாஸ்ட் டேட் இருக்கு சார், லாஸ்ட் டைம் இருக்கு. இப்போ வரனா பதியாகும், ரெனுவல் ஆகும் சார்.
ஐயோ, இப்போ பண்ணல என்ன சார் பண்ண என்ன ஆகும்?
ஆமாம் ஆமாம், இப்போ நான் ஜஸ்ட் நான் பண்ணி தரேன் சார். கொஞ்சம் ஒரு செகண்ட் ATM card எடுங்க சார். ஒரு ATM கார்டா மேலே பாரு, ஒரு ரெனுவல் நம்பர் வருது, 16 நம்பர் சார், லிங்க் நம்பருக்கு பாரு.
இல்லை இல்லை இல்லை, லிங்க் ரைட்டு.
அவங்க டாக்டிக்ஸே இதுதான். அதாவது வந்து உங்களை வந்து பதட்டப்படுத்தணும், உங்களை வந்து பரபரப்படை செய்யணும் அப்படின்றதுக்காக வந்து உங்கள் ATM கார்டு வந்து இன்றைக்கி வந்து எக்ஸ்பயர் ஆகுது, நீங்கள் ஒரு செகண்டில் பண்ணணும், ஒரு மினிட்ல பண்ணி ஆகணும், இல்லைன்னா எக்ஸ்பயர் ஆகிடும், உங்களால் காசு எடுக்க முடியாது அப்படி இப்படின்ட்டு சொல்லி உங்களை பரபரப்பாக்கி உங்கள்கிட்டருந்து அந்த நீங்கள் அந்த பதட்டத்தில் இருக்கும்போது கடகடன்னு உங்கள்கிட்ட இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கேதர் பண்ணிடணும்னு பார்ப்பாங்க. ஸோ அவங்க மெயின் டாக்டிக்ஸே உங்களை வந்து பதட்டம் அடைய வைக்கிறது தான்.
நீங்கள் எப்போ பண்ணணும் இதை?
இப்போ பண்ணணும் சார். இப்போ நான் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் வந்துடும் சார். ஆதார் லிங்க் ஒரு பதி மெசேஜ் வருவோம். உன்னது பிரான்ச்லேருந்து ஒரு செல்லு பதியாகும், ரெனுவல் ஆகும் சார். கார்டு மேலே நம்பர் சொல்லுங்க.
இப்போ பண்ணிடுவீங்க?
ஆமாம் ஆமாம், பதிவு பண்ணால் ரெனுவல் பண்ணோம் சார். கார்டு மேலே பாரு, ஒரு 4591500 இருக்கு சார். 622018 நம்பர் இருக்கு, 519619 நம்பர் இருக்கு பாரு சார்.
இந்த நாய்ங்க வந்து நம்மளை பேசவே விட மாட்டானுங்க. கடகடகடன்ட்டு அவன் பேசிக்கிட்டே இருப்பான். இந்த நம்பர் அந்த நம்பர் இது செக் பண்ணுங்கள், அந்த நம்பர் செக் பண்ணுங்கன்னு ரேண்டமாக சில நம்பர் சொல்லுவாங்க. அது சில டைமில் வந்து நம்ம ATM கார்டோட மேட்ச் கூட ஆகும். ஸோ என்ன நம்ம எக்ஸாக்டாக நம்பர் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சொல்லலாமோ அப்படின்னு நினச்சிருவோம் அந்த பதட்டத்தில்.
ஓஹோ, சரி சரி சரிங்க. நீங்கள் எந்த பேங்க்லேருந்து மேனேஜர் நீங்கள் sir?
SBI State Bank of India manager sir, Vijaykumar, R Vijaykumar.
ஆமாம் சார், state பேங்க்கில் இருக்கிறது மேனேஜர். சென்னையா பல்லாவரமா எங்கே குரோம்பேட்டா?
Chennai main branch sir. Chennai main பிரான்ச்லேருந்து நான் கால் வந்திருக்கீங்க சார், ஹெட் ஆஃபீஸ்லேருந்து.
இந்த நாய்ங்க கிட்ட எந்த பிரான்ச்லேருந்து கால் பண்ணுறீங்கன்னு கேட்டால் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஹெட் பிரான்ச்லேருந்து கால் பண்ணுறேன், ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறேன். அதான்டா நாய், எந்த பிரான்ச்சு அதை சொல்லு அப்படின்னா திரும்பி ஹெட் பிரான்ச்சுலேருந்து கால் பண்ணுறேன் நாய்ங்க.
ஹெட் ஆஃபீஸ் எங்கே சார் இருக்குது? மெட்ராஸில்?
ஆமாம், மெட்ராஸ் உஸ்மான் ரோடு.
ஓ, உஸ்மான் கோட் இப்போ மாற்றிட்டாங்களா சார் இப்போ?
ஆமாம், இப்போ ரெனுவல் பண்ண பதிவு பண்ணோம். நம்பர் சொல்லுங்க சார்.
பிரான்ச்சே கரெக்டாக சொல்லாத தெரிஞ்ச உடனே நம்ம நண்பர் உஷாராகிட்டார். ஸோ இந்த பிரான்ச்சுன்னு சொல்கிறீங்களே, இங்கே இந்த ஏரியாவிலேருந்து வேறு ஏரியாவுக்கு மாற்றிட்டாங்களா அப்படின்லாம் கேட்டார். பட் அந்த நாய் வந்து விடாமல் வந்து நம்மளோட ATM card number வாங்குறதுலேயே குறியாக இருக்கிறான். மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி அதை பற்றியே கேட்டிருக்கான் பாருங்கள்.
இல்லை இல்லை, இப்போ பேங்க் வந்து மாற்றிட்டாங்க, உஸ்மான் ரோடு மாற்றிட்டாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்போ நான் ரெனுவல் பண்ணி தரேன் சார். இப்போ பதியாகும், ரெனுவல் ஆகும்
என்ன சார் முந்தி சேப்பாக்கத்தில் இருந்துச்சு, சேப்பாக்கம் தானே இருந்துச்சு, இப்போ உஸ்மான் மாற்றினாங்க.
சார். நான் வந்து சென்னை மெயின் பிரான்ச் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து நான் கால் வந்திருக்கீங்க சார், மெட்ராஸ்லேருந்து சார். இப்போ பதியாகும், ரெனுவல் ஆயிரும் சார். அப்புறம் தான் யூஸ் ஆகும், ஒர்க் ஆகும். ஓகே,
இப்போ பண்ணல என்ன சார் பண்ணுவாங்க அங்கே? என்ன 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 பிரச்சனை வருதுல்ல?
கார்டு மேலே நம்பர் சொல்லுங்க சார். நீ பேங்க்கில் ஒரு ஆதார் கார்டு, பேன் கார்டு நீ ஜெராக்ஸை கொடுத்து சார் பேங்க்கில்.
கொடுத்துட்டுக்குதா? கொடுக்கலையா ஒன்றும்?
ஆமாம்மா, ஆமாம், மறுபடியும் இது திருப்பி ரெனுவல் பதிவு பண்ணோம் சார். திருப்பி அட்டாச் பதிவு பண்ணோம். நம்பர் சொல்லுங்க.
திருப்பி திருப்பி எத்தனை டைம் பண்ணுவாங்க சார் ஒரே ஒரு பேங்க்குக்கு?
ஆமாம்மா, கார்டு மேலே நம்பர் சொல்லுங்க சார்.
அதான் ஆல்ரெடி நிறைய பேங்க்கில் வந்து நம்ம வந்து ஆதார் கார்டு கொடுத்து ஃபைல் பண்ணியாச்சு. திருப்பியும் ஒரே அதே பேங்க்லேருந்து ஆதார் கார்டு வேணும்னு கேட்பாங்களா பைத்தியக்காரன்? அதை வச்சு நம்மளை வந்து ஏமாற்றி பார்க்குறான். நம்ம ஃப்ரெண்டு அதை வந்து உஷாராக கேட்டிருக்காரு. பட் அப்போவும் வந்து உங்கள் நம்பர் சொல்லுங்கள், ரெனியூ பண்ணணும், இல்லைன்னா வந்து உங்களால் பணம் எடுக்க முடியாது அப்படின்னு இந்த நாய் சொல்கிறான். கார்டு மேலே இருக்கிற நம்பர் சொல்லு, கார்டு மேலே இருக்கிற நம்பர் சொல்லு நாய்.
62.
சார் இங்கிலீஷில் சொல்லுங்க.
எனக்கு இங்கிலீஷ் வராது சார்.
62.
62 சார்.
ஆமாம், 62.
சார் 62 சார், 62 இல்லை சார், 62 சார்.
இந்த நாய் Tamil கற்றுக்கினதே நம்மளை ஏமாத்துறதுக்கு தானே Tamil கற்றுக்குச்சு. இதனால எங்கே 62 சொல்ல தெரியும், 62ன்னு தான் சொல்ல தெரியும் நாய்.
சார் 1 1 சொல்லுங்க.
சார் எனக்கு ஒன்று ஒன்று சொல்ல தெரியாது சார், எனக்கு ரெண்டு ரெண்டு தான் சார் தெரியும்.
62 62
62.
62
62 73
சார். 62 1 1 சொல்லுங்க சார்.
சார். 1 சார்.
சொல்லுங்க.
1
1
1
1
1
1
1
1.
1.
இதே நம்பர் இல்லையா சார்? ATM card மேலே முன்னாடி செக் பாருங்க சார், ஒரு நிறைய நம்பர் வருது சார் 16.
சார் நீ நம்மில் சொன்னா நீமில் வந்து ஒழுங்கா சொல்ல மாட்டேங்குது சார். நம்மில் 62 நீங்க சொன்னா 1 சொல்ல சொல்லுது சார்.
என்ன
நீங்க
இல்ல சார், என்ன சொல்றேன்னு சொல்ல மாட்டேன் சார்.
சார் தெளிவா சொல்லு சார். 62 சொல்லணுமா 1 1 சொல்லணுமா சார்?
அதுக்கு நான்
இந்த இடத்துலேருந்து இந்த கால் வந்து நம்ம நண்பரோட கண்ட்ரோலில் போயிடுச்சு, அந்த ஃபேக் பிரான்ச் மேனேஜரோட கண்ட்ரோலில் கிடையாது. ஸோ அந்த பேங்க் மேனேஜர் வந்து எப்படி டென்ஷன் ஆகிறாரு பாருங்க.
கார்டு மேலே ஒரு 16 நம்பர் சொல்லுங்க. என்ன நீ நம்பர் சொல்லிட்டியா சார்? 1 1.
இல்லை சார், நான் 62 சொன்னேன் சார். நீங்க 1 1 சொல்ல சொன்னீங்க சார்.
சார் ATM card மேலே நம்பர் சொல்லுங்க. 16 நம்பருக்கு ரெனுவல் நம்பர் 16 டிஜிட் நம்பர் இருக்கு, அந்த நம்பர் சொல்லுங்க.
1 2 3 4 5 6 7. சார் என்ன சார் 16 நம்பர் கேட்குறீங்க சார் நீங்க?
ஆமாம்மா, கார்டு மேலே 16 நம்பர் சொல்லுங்க, ATM கார்டு மேலே.
நீ நேராக வாடா நாயே, உன் பேண்ட்டை கழட்டி உன் சூத்து மேலே எதனா நம்பர் இருக்கான்னு பார்த்து சொல்கிறேன்.
சார் 62 சார், 16 இல்லை சார்.
என்ன 16 இல்லையா? ATM கார்டு மேலே நம்பர் இருக்கு இல்லையா?
சார் அதில் 16 நம்பர் சார், 62 தான் சார் தொடங்குது
ஆ நம்பர் சொல்லுங்க. கார்டு மேலே முன்னாடி செக் பாருங்க, சிரம் பக்கம்.
சார். முன்னாள்ன்றது பின்னால் கேட்குறீங்களா முன்னால் கேட்குறீங்களா சார்?
கார்டு முன்னாடி செக் பாருங்க சார். கார்டு முன்னாடி பக்கம் பாருங்க, சிரம் பக்கம் சார்.
இல்லை சார், முன்னாள்ன்றது வந்து அந்த பின்னால் இருக்கிற அந்த நம்பர் வருது அதுங்களா இல்லை முன்னால் இருக்கிற இதுங்களா சார்?
முன்னாடி நம்பர் சொல்லுங்க.
சார் முன்னால் ஒரு நம்பர் வருது சார், பின்னாலே நம்பர் வருது சார். எந்த நம்பர் சொல்லணுங்க?
கார்டு முன்னாடி ஒரு நம்பர் சொல்லுங்க
ஓகே சார், 62.
சார். இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார்.
சார் நம்மளுக்கு இங்கிலீஷ் வராது சார்.
இங்கிலீஷ் எதுக்கெல்லாம் உதவுது பாருங்க, கடைசியில் ஏமாத்துறதுக்கெல்லாம் கூட இங்கிலீஷ் தேவைப்படுது.
62 1 1 சொல்லுங்க.
1
என்ன 1 சொல்றேன் சார்?
சார் 62 சொன்ன 1 சொல்ல சொல்லுது சார்.
62 1 1 சார். மெதுவா மெதுவா சொல்லுங்க, சொல்லுங்க மெதுவா மெதுவா.
சார் 62
6 2
சார், 6 2 இல்லை சார், 62 சார்.
62 உங்களுக்கு நான் சொல்றேன் சார். நீ 1 1 சொல்லுங்க சார்.
சார் 1
என்ன 1?
சார், நீங்கள் தானே சார் 1 1 சொல்ல சொல்கிறீங்க சார்.
செம கலாய் ப்ரோ, அவன் குண்டியை கழட்டி நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கணும் அந்த நாயை.
6 6 2
சார் 6 2 இல்லை சார், 62 சார்.
62.
ஆமாம் சார், 62 சார்.
அப்புறம்
98 சார்.
98.
ஆமாம் சார்.
சார் நீ என்ன நம்பர் சொல்லிட்டியா?
சார்
எந்த பேங்க் நீ நம்பர் சொல்ற சார்? இது
நாயை நீ எந்த பேங்க்லேருந்து கால் பண்ணுற, அந்த பேங்க் நம்பர்லேருந்து தானே சொல்லுவாங்க.
சார், நீங்க எங்கேருந்து சார் பேசுறீங்க?
அரே குதி, நான் உங்களுக்கு சொல்ற புரியுதா புரிய மாட்டீங்க? ATM கார்டு மேலே 16 நம்பர் சொல்லுங்க.
அடி செருப்பால் நாயே, நீ எங்க பேசுற பொறுக்கி, நீ யாரு, எந்த பொறுக்கி நாயின்னு எனக்கு தெரியும்.
கேடா புண்டா லோடைக்கே பால் மாதார் சோ தௌரி அம்மா.
செருப்பு கைத்து அடிப்பேன்.
இந்த நாய் வந்து தமிழில் பேச மட்டும் இல்லை, திட்டுறதுக்கும் கற்று வச்சுட்டு இருக்கான். எப்படி திட்டுறான் பார்த்தீங்களா? பண்ணுற தப்பு இது. தப்பு பண்ணுற நாய்க்கு எவ்வளோ தென்னை விட்டு எவ்வளோ திமிரு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஏமாந்து போகிறதுனால தான் இந்த மாதிரியான நாய்ங்க வந்து உழைச்சி சம்பாதிக்காமல் இந்த மாதிரி நம்மளை மாதிரியான இன்னோசன்ட் பீப்புள்ஸ் அவங்கள வந்து டார்கெட் பண்ணி ஏமாத்துறாங்க. ஏதோ நண்பர் வந்து உஷாராயிட்டார். நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டியோ இல்லை தம்பி தங்கைகளோ வந்து எப்படி அவசரப்படுவாங்க, தெரியாமல் வந்து அவங்களோட ATM நம்பரை உளறி வைக்கலாம், அவங்களோட ஓடிபியும் சொல்லிடலாம். அதனால் எவ்வளோ மணி இழந்திருப்பாங்க, எத்தனையோ பேர் இழந்திருக்காங்க. நான் நிறைய பேர் வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸை பார்த்துட்டு அந்த வீடியோஸ்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. நான் 8,000 இழந்துட்டேன், நான் 15,000 இழந்துட்டேன், நான் 20,000 இழந்துட்டேன். படித்த நண்பர்கள் தான் பாவம், ஆனால் அவங்க வந்து அவங்க காசு இழந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களெல்லாம் வந்து ஏமாற்றி அநியாயத்துக்கு இப்படி பொழைச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வார்த்தை என்னென்னவோ சொல்லணும்னு தோணுது, பட்டு நாகரிகமாக பேசணுன்றதுக்காக வந்து நான் அதை அவாய்ட் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ அப்பாவி மக்களோட காசை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சவங்களோட காசை வந்து இந்த மாதிரி ஏமாற்றி திருடி இருக்கானுங்க, இன்னும் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. அது ஒரு பெரிய கால் சென்டர் மாதிரி ஒரு டீம் ஆஃப் பீப்புளே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இதே வாய்ஸாக பல பேருக்கு வந்து கால் பண்ணதில் நான் கேட்டிருக்கேன். ஸோ ஒரே ஆளே பண்ணுறான், அவனோட ஒரு டீம் ஆஃப் பீப்புளே இருக்காங்க. அவங்களோட சேர்ந்துட்டு ஒரு கால் சென்டர் நடத்துகிற மாதிரி, ஒரு பிபிஓ சென்டர் நடத்துகிற மாதிரி நம்ம தமிழக மக்களை டார்கெட் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மக்களே தயவுசெய்து உஷாராக இருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதனால் வந்து நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆகும். இனியும் வந்து ஒருத்தர் வந்து தான் உழைச்சி சம்பாரித்த பணத்தை இந்த மாதிரி கேடுகட்ட நாயங்க கிட்ட இழந்துடக்கூடாது தன்னோட இன்னோசன்ஸ்னால. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ஓல்டு வீடியோ நான் இதை பற்றி போட்டிருக்கேன், எனக்கு கால் வந்ததை பற்றி, நானும் என் ஒய்ஃபும் பேசினதை பற்றி. அதை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கார்டில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுங்கள். அந்த வீடியோவும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks.